இன்றைய மன்னா சங்கீதம் 28 முதல் வசனம். என் கன்மலையாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். நீர் கேளாதவர் போல மௌனமாயிராதேயும். நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். இங்கு தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தரை நோக்கி சொல்லுகிறார், கேளாதவர் போல மௌனமாய் இராதையும். ஒரு மௌனமான ஒரு காலத்துக்குள்ளாக தாவீது கடந்து சென்றார். அவர் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறார். ஆனால் கர்த்தரிடத்துல எந்த ஒரு பதிலும் வரவில்லை. இந்த மௌனமான காலம் மிக கடினமான காலம். கர்த்தரிடத்திலிருந்து எந்த ஒரு பதிலும் பெறப்படாத ஒரு காலம் கடினமான காலம். நீங்க கூட நிறைய பேர் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க ஜெபத்துக்கு இன்னும் பதில் வராமல் நீங்களும் தாவீதை போல கேள்வியோடு இருக்கிறீங்க. ஏன் மௌனமாய் இருக்கிறார்? ஏன் மௌனமாய் இருக்கிறீர்? ஏன் கேளாதோர் போல கர்த்தர் இருக்கிறார்? அவர் கேளாதோர் போல இல்லை, அவர் மௌனமாவும் இல்லை. கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஜெபத்தை கேட்கிற தேவன் அவர். இங்க தாவீது சொல்லும்போது சொல்கிறார், என் கன்மலையாகிய கர்த்தாவே. தாவீது கர்த்தரை கன்மலையாக வைத்திருந்தார். நீங்களும் கர்த்தரை கன்மலையாக வைத்திருங்க, நீங்க அசைக்கப்படுவதில்லை. ஒருவேளை மௌனமான காலத்தினூடாக நீங்க கடந்து செல்லலாம். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி. அநேகர் கேள்விகளோடு, கவலைகளோடு, சோர்வுகளோடு போறாங்க. ஏன் கர்த்தர் மௌனமா இருக்கிறார்? ஏன் கேளாதவர் போல இருக்கிறார்? கர்த்தாவே, நீங்க அவங்க எல்லாருக்கும் கன்மலையாக இருக்கிறக்காக ஸ்தோத்திரம். இந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களுடைய கன்மலையாக இருக்கிறீர். உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதுன்னு சொல்லியிருக்கிறீங்களே. உம்மை நோக்கி பார்க்கிற இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், அற்புதத்தின் நாளாய், நன்மைகளை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.